அப்படின்னா அவரு பேசிய பேச்சினுடைய இந்த பாயிண்ட அடிப்படையில் தீர்ப்புகள் வழங்குறோம் ஒரு மனிதன் அவன் உழைக்க வேண்டும் சொத்தை அவன் திரட்ட வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது சொத்து தான் இஸ்லாத்துடைய கடமை புடியல் இஸ்லாம் அலா ஹம் சிஹாதத்து அல்லாஹ் இல்லா இல்லல்லாம் வந்த முகமது ரசுல்லா வைத்தாமிஸ்லாத்தி வைத்தா காத்தி முள்ளகத்தி அஜல் பைத் இந்த ஐந்து கடமை இப்போ மக்கா முகரமான்னு சொன்னாங்க இந்த மக்கா முகரமுக்கு போகணுன்னா கூட பிளேட்ல போகணும்னா அதுக்கு எவ்வளவு போயிட்டு வரதுக்கு அப் அண்ட் டவுனும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவை இங்க இருந்து நம்ம திண்டுக்கல் போனாலும் எவ்வளவு தேவைங்க இருபத்தேழு முப்பத்தஞ்சு ரூபாயா பணம் தேவை இப்ப பணம் இல்லாம நம்ம என்ன செய்ய முடியாது சித்தூரை விட்டே நம்ம நகர முடியாது ஆட்டோல போனோம்னா இருபது ரூபாய் முடியாது இஸ்லாமிய கடமைகள் கூட இரண்டு கடமைகளை சக்காத்து ஒருத்தர் அந்த கடமை எப்ப ஆகுதுன்னா அவரு பொருளாதாரம் வந்த தான் அவருக்கு கடமை ஆகுது அதே போல ஹஜ்ஜுடைய கடமை வடில்லாய் அலன் மணில அந்த வசதி இந்த வசதி வாய்ப்பு இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியை யாருக்கு கிடைக்கும் ஒரு இஸ்லாத்துடைய முழு கடமையும் ஒருத்தர் நிறைவேற்ற வேண்டும்னா அவருக்கு சொத்து அவசியம் தேவை அதெல்லாம் இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா நீங்கள் தேடுங்கள் பொருளாதாரம் என்பது நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம் அவங்க பதிரி யுத்தத்துடைய அந்த நேரத்துல ஆஹ் இந்த யுத்தத்தை அந்த அணிகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்ப சவாத் என்று சொல்லக்கூடிய இந்த தோழர் அவரை அவர் வயிறு தொப்பையா இருக்கு நபிஷன் லாலேஜ சொன்ன நம்மளுடைய பிற்பரியில அவருடைய வயிற்றை தட்டி பௌத்த உள்ள இருங்க சரியா நேரா நில்லுங்கன்னு சொல்லி நபி நபிஷன் லாரி சொன்னமான சொல்லி இந்த அணியை சரி பண்ணிட்டு வரும்போது அந்த சஹாபி சொன்னாரு யாரசூரன் தான் நீங்கள் என்னை நோய்விலைப்படுத்திட்டீங்க நபியை நோய்விலைப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே நபிசல்லா என்ன செய்யாங்க அவருடைய வயிற்பை வெளிப்படுத்தி காட்டி நான் குத்தியது போல நீங்க என்னை குத்தி நீங்கள் பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று நபி சொல்லா அலிசன் வகுத்த காட்டினாங்க இந்த சஹாபி நபி சொல்லா அலிசன் அருகில வந்தார் அந்த அம்ப கீழே போட்டுட்டு பெருமானாறு செல்லல்லா அலிசனுடைய மேலையை முத்தமிட்டார் பெருமானாருடைய வகுத்துல அப்படியே படுத்துக்கிட்டாரா உடனே நபி சொல்லா அலிசன் கேட்கிறாங்க சவாதே நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு யார சொல்லா நாளை நடைபெறக்கூடிய அந்த பதவி யுத்தத்திலே நான் ஹயாத்தாக இருப்பேனா அல்லது சஹிதாக்கப்படுவேனா என்பதாக தெரியாது அதற்கு முன்பதாக உங்களுடைய மேனியை முத்தமிட வேண்டும் என்றாக நான் ஆசைப்பட்டபடி செய்தேன்னு சொல்லி பெருமானார் சல்லுள்ளாரி சொல்லுடைய மேனியை முத்தமிட்ட சகாபாக்கருடைய நிகழ்வு நிறைய இருக்கு அது அதுலா தாளுடைய நிகழ்ச்சி சம்பந்தமா சம்பந்தமாக நாகப்பாடு இருப்பார் இப்ப பெருமானார் சல்லுல்லாரே செல்லம் அவர்களை முத்தமிட வேண்டும் என்றாக சகாபாக்கள் ஆசைப்பட்டாங்க ஆனால் பெருமானார் செல்லாரே செல்லும் அவர்கள் ஒரு சகாபீல பேசுறாங்க அந்த சகாபீரத்தில் செய்யறாங்க ஏதோ ஒரு விஷயம் அந்த சஹாபிட்ட கேட்டவனே அவர் பதில் சொல்றாரு இது கேட்ட மாத்திரத்திலே ரவிசல்லா அலி சொன்னவர்கள் அந்த சஹாபியுடைய கருத்தை ரசூல்லா முத்தமிட ஆரம்பிச்சிட்டாங்க இதை சஹாபாக்கள் ஆச்சரியமா பார்த்தாங்க இப்பொழுதும் பெருமானாருடைய மேனையை முத்தமிட வேண்டும் என்றாக நாம் ஆசைப்படுவோம் ஆனால் நபிகல்லா இன்சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் இந்த சஹாபியுடைய கருத்தை முத்தமிடுகிறார்களே என்று இந்த சஹாபியில கேட்கும் போது அது சாவி சொன்னார் நபிசல்லா அலிசன் அவர்கள் இடத்திலே முசாடாக செய்யும் பொழுது என் கை வந்து வேலை செய்தன் காரணமாக காய்த்திருந்தது என்ன காரணம் கேட்டாங்க யார சொல்ல நான் உழைக்கிறேன் உழைப்பின் காரணமாக என் கை காய்த்திருக்கிறது என்று சொன்னேன் உழைத்த கரத்தை நபிகள் அவர்கள் முத்தமிட்டார்கள் என்றார் அப்ப உழைக்கக்கூடியவர்களை பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவர்களுக்கு நபிஎன் நாயன் செல்லா அலிசன் அவர்கள் முத்தமிட்டிருக்கிறார் என்று பார்க்க முடியுது அதே மாதிரி நரசிசல்ல சொன்னாங்க யார் உண்மை பேசி வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபாரி இருக்கிறாரோ அவர் நபிமார்களோட சித்திங்களோடு சுபதாக்களோடு சொர்க்கத்துல இருப்பார் அப்ப வியபாரிதான் பொருளை ஈட்டக்கூடியவர் தான் சொர்க்கத்திலே இருப்பார் என்று என்பதாக சொன்னார் ஒரு சகாபி வாரித சகாபி போறாரு ஒரு ஆஜாகமான உடல் அமைப்பு கொண்ட சகாபியா இருக்காரு சகாபாக பேசிக்கிட்டாங்க இவ்வளவு பலசாலியாக இருக்கிறாரு பலம் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக ஜிஹாதுக்காக பயன்பட்டுச்சுன்னா எவ்வளவு நன்மையானதாக இருக்குறாங்க இந்த சொல் பெருமானாருடைய சொன்னாங்க ஒரு ஒரு குடும்பத்திற்காக உழைப்பது என்பது இருக்கிறதே அதுவும் ஜிஹா தான் அல்லாவுடைய பாதை தான் என்பதாக நபியலா சொன்னாங்க அல்லாஹ் துணியா உலகிலே உங்களுடைய பங்கை நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்பதாக உலகத்தில் நம்முடைய பொருளாதாரத்தை அதிகமாக தேட வேண்டும் இவ்வளவுதான் தேட வேண்டும் என்பதாக ஒரு விதி விலக்கு இல்ல நம்மளால் எவ்வளவு முடியுமோ நம்ம சக்திக்கு உட்பட்டு தேட வேண்டும் ஆனால் அலாலான முறையிலே தேட வேண்டும் அதற்குண்டான கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதான் மார்க்கம் சொல்லுகிறது இது போல நம்ம பார்க்கிறோம் அபிசல்லா அலிசல்ல அவர்கள் ஒரு ஜனாத ஒரு இருக்கிறார்கள் அந்த ஜனாதா முன்னின்று தொலை வைப்பாங்க ஆனா ரெண்டு ஜனாசாவுடைய சொல்லியிருக்காங்க சாஹிபுக்கு உங்களுடைய சுக தோழருக்கு நீங்களே தொலை வைத்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள் அது யாருன்னா ஒண்ணு தற்போது சம்பந்தப்பட்ட ஜனாசா மற்றொன்று கடன் கடனாளியா மூட்டானார்ல அவருடைய ஜனாசா விஷயமாக நபி சல்லா அலிஸ்வனும் சொல்லியிருக்காங்க ஒரு மனிதர் அவரிடத்துல செல்வாக்கு நல்ல விதமாக சொத்து சுவா இருந்துச்சுன்னா தற்கொலை முடிவுக்கு போவாரா அதே போல கடனாடியாக அவர் மவுட்டாவாராசி சஹீதின் அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லா மன்னித்து விடுகிறான் ஆனால் கடனாடியாக அவர் ஆனார்னா அதை மட்டும் இறைவன் மன்னிப்பதில்லை சொன்னாங்க அதை விவாதித்து ஒரு தடவை கொண்டு வந்து பள்ளியில வைக்கப்பட்டது நபிஹல்லாயும் செல்லலா அடைய செல்லும் அவர்கள் ஏதோ சிந்தனை செய்தவர்களாக வானத்தின் பக்கம் தன்னுடைய பார்வையை செலுத்தினாங்க மீண்டும் தன்னுடைய தலையிலே கை வைத்தவர்களாக கீழே சாய்ந்து எவ்வளவு பெரிய பாவம் எவ்வளவு பெரிய பாவம் என்பதாக நபி செல்லா சொன்னாங்க பெருமானால் சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாக நாங்கள் ஒரு தோழர் மற்ற தோழரத்திலே பேசாமல் எல்லோரும் நாங்கள் மௌனமாக ஆகிவிட்டோம் மறாவது நாள் யாரல்லா யார் விஷயமாக எவ்வளவு பெரிய பாவம் என்றாகும் போதே யாருடைய கைவசம் இந்த முகம்மது உயிர் இருக்கிறதோ அந்த ரப்பின் சும்மா ஆணையாக ஒரு மனிதன் அல்லாவுடைய பாதையில் அவன் ஷஹீதானான் மீண்டும் அவன் வாழ்ந்தான்

அவளுடைய கடன் நிறைவேற்றப்படும் வரை அவள் சொருக்கத்திலே நுடைய முடியாது என்றாக சொல்லி சொன்னார் இதே சொத்து இருந்துச்சுனா இந்த கடன் நிறைவேற்றப்படும் அல்லவா ஒரு ஜனாதா கொண்டு வரப்படுறத கடன் இருக்கா அந்த சொல்ல கேட்பாங்க இல்லை என்றால் தொட வைப்பார்கள் அல்லது அந்த ஜனாதாவின் மீது ஏதாவது சொத்தை விட்டு சென்றிருக்கிறாரா என்று கேட்பார்கள் சொத்து ஆமா விடப்பட்டிருக்கிறேன்னா அதை இதன் மூலமாக நிறைவேற்றுங்கள் என்று அவர் சொல்லி நமீசல்லா சேர்ந்து ஜனாதார தொழில் அப்படி இல்லாமல் அவர் கடனாளியாக இந்த சொத்துமே அவர் விடாமல் அவர் மரணித்திருந்தால் இருந்தால் சல்லு அலா சாஹிபிக்கும் நீங்களுடைய தோழருக்கு தொடர்ந்து சொல்லிடுவாங்க ஒரு சகாபி பொறுப்பேற்றாட்டா அப்போ ஒரு மனிதன் கடனாளியாக அவன் மறுத்தாகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் அவன் வாழும் பொழுது அவனுக்கு தேவையான சொத்து சோழ்களை அவன் சேர்த்தாட வேண்டும் என்றாக நாம் பார்க்கிறோம் அதே போல கணியத்தூர் சொந்தத்தையும் நம்ம விட்டு கொடுத்துட முடியாது நம்ம தலைப்பே என்னன்னா மன நிம்மதி இதுல வருது உங்களிலிருந்தே உங்களுடைய ஜோடியை நாம் ஏற்படுத்தியிருப்பது நீங்கள் மன நிம்மதி அடைவதற்காக மனைவி எதுக்கு உங்களுடைய மன நிம்மதிக்காண்டிதான் நான் பழச்சிருக்கேன்னு சொல்லி அல்லாவே சான்றுபட்டு ஜமா உங்களுக்கு அன்பும் அருளையும் நேசத்தையும் ஏற்படுத்தி இருப்பது அத்தாட்சி படைத்த இறைவனை தவிர வேறு யாரும் ஏற்படுத்த முடியாது திருமணத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம் நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ என்றாக இருந்த அந்த தம்பதிகள் இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ என்பதாக உனக்காக நான் எனக்காக நீ புரிந்து மாற்றம் என்பது என்ற மனைவியின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது அதனாலே ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க இருவர்கள் நான் எதிலையும் பார்க்கலா சொன்னாங்க இது போல ஒரு மனிதன் பொருளாதாரம் அதிகரிக்கணும் சொத்து அதிகமா சேரணும் அதே போல அவருடைய வாழ்நாள் அதிகமாக வேண்டும் என்றாலும் என்ன சொன்னாங்க பல் யார் அவருடைய வாழ்வாதாரம் விரிவடைய வேண்டும் வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவருடைய வாழ்நாள் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ பல் எசில் தகைமகம் அவர் தன்னுடைய சொந்த பந்தத்தோடு சேர்ந்து வாழட்டும் என்றாக நம்ம சொல்ல சொன்னார் ஆனா நம்ம உலகத்துல பாக்குறோம் ஆனா சொந்த பந்தங்கள்லாம் இம்சைப்படுத்தக்கூடியவர்களாக தொல்லைப்படுத்தக்கூடியவர்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யூசுப் அலை இஸ்லாமுடைய நிகழ்ச்சி நம்ம வந்து அழகிய வரலாற்றை நாம் எடுத்து சொல்லுகிறோம் சொல்லுகிறேன் இந்த துனியாவுக்கு நாலு தடவை நம்ப வேகமா வந்தாங்க நாலு தடவை வேகமா வந்தாங்க அதுல ஒரு சந்தர்ப்பம் எப்பன்னா அதிரத்து இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் நெருப்பு கூட்டத்தில் போட போகும்போது ஹரிசலாஸ் வேகமாக வந்து அந்த தடுப்பு தடுப்பதற்காக வேண்டி வந்த நேரம் இரண்டாவது மகனை குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி படுக்க வச்சாங்க வினாவில் அந்த நேரத்துல மூன்றாவது நபிசல்லா அலி செல்லம் உகதுல ஒரு பல் உடைக்கப்பட்டு பெருமானாவது ரத்தம் பூமியிலே விடாமல் இருப்பதற்காக வேண்டி அஜித் ஜிபி அலி இஸ்லாம் வந்தார்கள் இதே போன்று அஜித் யூசுப் அலி இஸ்லாமர்களை அவருடைய சொந்த சகோதரர்களே கிணத்துல போல தள்ளி இந்த கிணத்துக்குள்ள தள்ளதிலிருந்து இருந்து அதிரத்து யூசுப் அலி அவர்கள் உள்ளே விழுகிறதுக்குள்ள எவ்வளவு நேரம் இருக்கும் அதுக்குள்ளாக நான் மேலே சிதறத்தில் முந்தா அந்த பகுதியில இருந்தே வேக வேகமாக வந்து அதிரத்து யூசுப் அலி அவர்களை தாங்கி கிணத்துக்குள்ள விழாம பாதுகாப்பாக அமர வைத்தேன் என்று அதில் இப்ரே அலி சொல்றாங்க ரூபு தயாரில இடம்பெற்ற விஷயம் அது அந்த நேரத்துல தம்பியை தூக்கி உள்ள போட்டுறாங்க அத்தனை சோதனும் ஒன்று சேர்ந்து தூக்கி கிணத்துல போட்டோம்னா தண்ணி உள்ள கிணறு தொப்புன்னு சத்தம் வரணும் சத்தம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு உள்ள விழுந்துட்டாங்களா என்ன இல்லைன்னு தெரியலன்னு சொல்லி பாசத்தோட தம்பியை தூக்க போற மாதிரி என்ன செய்ய கிணத்துக்குள்ள தலையை விட்டு தம்பி யூசுபு தம்பி யூசுபு எங்க பாடுக்க அப்படின்னா இவங்க என்ன செய்யாங்க சரி அண்ணன் தூக்குற காலையில தான் கூப்பிடுறாங்க சரி அண்ணன் நான் இங்க பாதுகாப்பா உட்காந்துருக்கேன்

அறிவுடையவர்களுக்கு இந்த வரலாற்றிலே படிப்பனை இருக்கிற என்பதாக சொல்லி காட்டுகிறார் என்ன படிப்பன உடவெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க துன்பப்படுத்தினாங்க அப்படியா அல்ல நம்மள்ட என்ன எதிர்பார்க்கிறான் யூசுப் நபி போன்று மன்னிக்க கூடியவர்களாக இருங்கள் தந்தையே கொலை செய்ய வேண்டும் என்றாக வந்த அந்த சகோதரர்களையும் அதற்கு யூசுப் அலி இஸ்லாமர்கள் மன்னித்தார்களே அது போன்று மன்னிக்க கூடியவர்களாக இருந்து பாருங்கள் இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு மன நிம்மதியாக இருக்கும் என்பதைத்தான் அப்துல்லாமி அல்லாஹு தாலா நம்மளுக்கு சொல்ல வருகிறார் நபிசல்லா சொன்னாங்க லைசல் வாசிரோபில் முகாபி ஒருவர் நண்பர்கிட்ட நல்ல விதமாக நடக்கிறாரு அவர்கிட்ட நான் சரியாக நான் நடந்து கொள்வேன் உறவினர் என்கிட்ட யார் பேசுறாங்களோ அவர்கிட்ட பேசுவேன் யார் என்ற முறைச்சுக்கிட்டு போறாங்களோ அவர்கிட்ட முறைச்சுக்கிட்டு போவேன் என்பதாக எந்த சேர்ந்து வாழ்ந்தா சேர்ந்து வாழ்வேன் வெட்டி வாழ்ந்தா நான் வெட்டி போவேன் என்பது உறவை சேர்ந்து வாழ்ந்ததாகாது வடாக்கின் வாசிலுள்ளது இதா கத்தகத்த ரஹிமாகவும் வசதாகா ஒருவர் உறவை துண்டித்து போனாலும் அவரிடத்திலே யார் சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்தான் உண்மையிலே உடவை சேர்ந்து வாழ்ந்தவராவார் என்று நதியன் நாயன் சொன்னார்கள் நேரத்தினுடைய அருமை கருதி தீர்ப்புக்கு வருகிறேன் கண்ணியத்துக்குரியவர்களே பட்டு கொடுத்தால் மன நிறைவு வருமா சீர் தட்டு கொடுத்தால் பண நிறைவு வருமா சொத்து கொடுத்தால் மன நிறைவு வருமா பண தட்டு கொடுத்தால் நீ மன நிறைவு வருமா என்று பார்ப்போம் என்றால் சொந்தத்துக்கு மத்தியிலே விட்டு கொடுத்து வாழ்ந்தால் தான் மன நிறைவு வரும் மன நிறைவுக்கு மிகவும் காரணம் சொந்தமே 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 என்றாக தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறேன் ஆமியில் இருந்தாயிரத்தில் ஆரம்பி அறை